அனைவருக்கும் வணக்கம். பக்தி தீபம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. முரண்பாடுகளின் நாயகனாக விளங்கும் மகாதேவனின் தலையில் கங்கையின் குளிர்ச்சி குடிகொண்டுள்ளது. ஆனால் அவருடைய கழுத்திலோ விஷத்தின் நெருப்பு தங்கியுள்ளது. இவை அனைத்தையும் விட அவருடைய உருவத்தில் மிகவும் மர்மமான ஒரு பகுதி எதுவென்றால் அவருடைய கழுத்தை சுற்றி இருக்கும் அந்த பாம்புதான். அது காலத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. காலத்தின் கடவுளான மகாதேவன் ஏன் காலத்தையே தன் கழுத்தில் ஆபரணமாக சூடிக்கொண்டார்? வாருங்கள், இன்றைய இந்த தெய்வீக பயணத்தில் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட அந்த உண்மையை நாம் தரிசிக்கலாம். ஒரு சிறிய தீண்டலால் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே சாம்பலாக்கக்கூடிய ஒரு பயங்கரமான விஷப்பாம்பு மரணத்தின் அடையாளமான மகாதேவனின் கழுத்தில் எப்படி ஒரு அழகான ஆபரணமாக அமர்ந்திருக்கிறது என்பதை உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? தேவர்களும் அசுரர்களும் யாரை கண்டு நடுங்குகிறார்களோ அப்படிப்பட்ட ஒரு உயிரினத்தை உலகின் மிக வலிமையான கடவுள் ஏன் அரவணைத்துக் கொண்டார்? இது வெறும் அலங்காரம்தானா, அல்லது இதற்கு பின்னால் இந்த சிருஷ்டியின் அழிவு மற்றும் படைப்பு குறித்த ஒரு மிகப்பெரிய ரகசிய செய்தி ஒளிந்திருக்கிறதா? இன்றைய பக்தி தீபத்தின் இந்த சிறப்பு காணொளியில் நாம் ஒரு கதையை மட்டும் சொல்லப் போவதில்லை. உங்கள் வாழ்க்கையை பார்க்கும் பார்வையையே மாற்றக்கூடிய அந்த உண்மைகளை ஒவ்வொன்றாக விளக்கப் போகிறோம். மகாதேவனின் கழுத்தில் இடம் பிடிப்பதற்காக பல யுகங்களாக காத்திருந்த வாசுகி என்ற நாகத்தை பற்றியும், சிவபெருமானை நீலகண்டனாக மாற்றியதோடு நாகராஜனை அமரனாக மாற்றிய அந்த ஆலால விஷத்தை பற்றியும் தான் இன்று நாம் விரிவாக காணப்போகிறோம். காலம் உறைந்து போன கைலாயத்தின் அந்த பனிமலைச் சாரலில் மகாதேவன் தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். அவரை சுற்றியிருந்த ஆற்றல் எவ்வளவு வலிமையானது என்றால் காற்றே அங்கு மெதுவாகத்தான் வீசும். மகாதேவனின் உருவத்தை பார்த்தால் அவர் முரண்பாடுகளின் சங்கமம் என்பது புரியும். தலையில் குளிர்ந்த கங்கை, நெற்றியில் நெருப்பு உமிழும் முக்கண், ஒரு கையில் படைப்பின் அடையாளமான உடுக்கை, மற்றொரு கையில் அழிவின் அடையாளமான திரிசூலம். ஆனால் எல்லாவற்றையும் விட மர்மமானது அவருடைய கழுத்தில் சுற்றி இருக்கும் அந்த நாகம்தான். அது தன்னுடைய சீற்றத்தால் காலத்தையே சவால் விடுகிறது. இந்த ரகசியத்தின் வேர்கள் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்திற்காக மந்தாரமலையை மத்தாக கொண்டு பாற்கடலை கடைந்த அந்த புராண காலத்தில் உள்ளது. அந்த பாற்கடல் கடைதலின் போது வாசுகி நாகம்தான் கயிறாக பயன்படுத்தப்பட்டது. ஒரு பக்கம் தேவர்களும் மறுபக்கம் அசுரர்களும் இழுக்க உராய்வினால் வாசுகியின் உடல் இரத்த வெள்ளமானது. அதன் வாயிலிருந்து நெருப்பும் விஷமும் வெளிப்பட்டது. ஆனால் அந்த புனிதமான காரியத்திற்காக வாசுகி அந்த வலியை பொறுத்து கொண்டது. பாற்கடலிலிருந்து அந்த பயங்கரமான ஆலால விஷம் வெளிப்பட்ட போது அதன் வாசனைக்கே எல்லா உலக உயிர்களும் மயங்கி விழத் தொடங்கின. எங்கும் பேரதிர்ச்சி பரவியது. அந்த விஷம் எவ்வளவு கொடியது என்றால் அதன் ஒரு துளி பூமியில் விழுந்தால் கூட இந்த சிருஷ்டியே அழிந்துவிடும் என்பது உறுதி. தேவர்கள் பிரம்மாவிடம் சென்றார்கள், பின்னர் மகாவிஷ்ணுவிடம் சென்றார்கள். ஆனால் இறுதியில் அனைவரது பார்வையும் சுடுகாட்டில் வாழ்ந்தாலும் உலகத்தையே காக்கும் அந்த அகோரியின் மீது விழுந்தது. தன் பிள்ளைகள் ஆபத்தில் இருப்பதை மகாதேவன் கண்டபோது ஒரு கணமும் தாமதிக்காமல் அந்த விஷப்பாத்திரத்தை தன் கைகளில் ஏந்தினார். விஷத்தை அருந்தினார். ஆனால் அப்போது ஒரு அற்புதமான சம்பவம் நடந்தது. விஷம் நிறைந்த வாசுகி நாகம் மகாதேவனின் இந்த கருணையைக் கண்டு நெகிழ்ந்து போனது. இறைவா, இந்த விஷத்தின் சில துளிகளை உமக்கு சேவை செய்வதற்காக எனக்கும் அனுமதியுங்கள் என்று வாசுகி வேண்டிக் கொண்டது. மகாதேவனின் துயரத்தை குறைப்பதற்காக வாசுகி அந்த விஷத்தின் ஒரு பகுதியை தான் உறிஞ்சிக் கொண்டது. மகாதேவன் அந்த விஷத்தை தன் தொண்டையிலேயே நிறுத்தியதால் அவருடைய கழுத்து நீல நிறமாக மாறியது. அன்று முதல் அவர் நீலகண்டன் என்று அழைக்கப்பட்டார். அந்த விஷத்தின் வெப்பம் மகாதேவனின் உடலை சுடத் தொடங்கியது. அந்த வெப்பத்தை தணிக்க கங்கை அவர் தலைக்கு வந்தாள். சந்திரன் அவர் நெற்றியில் அமர்ந்தார். அதேபோல் வாசுகி நாகமும் மகாதேவனின் கழுத்தை சுற்றி படர்ந்து குளிர்ச்சியை தர முயற்சித்தது. வாசுகியின் இந்த சுயநலமற்ற அன்பையும் பக்தியையும் கண்டு மகாதேவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் வாசுகியிடம், நாகராஜனே, உலகத்தை காப்பதற்காக நீ உன்னை வருத்திக் கொண்டு என் வெப்பத்தை தணிக்க முன்வந்தாய். இன்று முதல் நீ பாதாள உலகத்தின் அரசன் மட்டுமல்ல, என்னுடைய ஆபரணமாகவும் திகழ்வாய். நீ என் கழுத்தில் 3 சுற்றுகளாக இருப்பாய். இது காலத்தின் 3 நிலைகளான இறந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கும் என்று அருளினார். இந்த கதையின் மற்றொரு ஆழமான கருத்து என்னவென்றால், மகாதேவன் பசுபதிநாத் என்று அழைக்கப்படுகிறார். சமூகம் அசுபமானது அல்லது பயங்கரமானது என்று எவற்றை ஒதுக்குகிறதோ அவை அனைத்தையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். மக்கள் பாம்புகளைக் கண்டு அஞ்சி அவற்றை கொல்லும் நிலையில் மகாதேவனோ அவற்றை தன் இதயத்திற்கு மிக அருகில் வைத்திருக்கிறார். கடவுளின் பார்வையில் எந்த உயிரினமும் தாழ்ந்தது கிடையாது என்பதற்கு இதுவே சாட்சி. நாகராஜன் வாசுகி மகாதேவனின் கழுத்தில் இருப்பது எதை காட்டுகிறது என்றால், உங்கள் வலிமையையும் உங்கள் விஷத்தையும் இறைவனின் பாதத்தில் அர்ப்பணிக்கும் போது அந்த விஷமே விபூதியாக மாறிவிடும் என்பதுதான். முன்பு மரண பயத்தை தந்த அந்த நாகம் இப்போது மகாதேவனுடன் இணைந்து அமரத்துவம் மற்றும் பாதுகாப்பின் அடையாளமாக மாறிவிட்டது. ஆன்மீக ரீதியாக பார்த்தால் மகாதேவனின் கழுத்தில் உள்ள நாகம் நமது குண்டலினி சக்தியின் அடையாளமாகும். ஒரு நாகம் எப்படி சுருண்டு அமர்ந்திருக்குமோ அதேபோல் மனிதனுக்குள்ளும் அளப்பரிய ஆற்றல் உறங்கிக் கொண்டிருக்கிறது. யோகா மற்றும் தியானத்தின் மூலம் இந்த சக்தியை விழிப்படைய செய்ய முடியும் என்பதை மகாதேவன் நமக்கு கற்பிக்கிறார். ஆனால் தன் தீய குணங்களை வென்றவராலேயே இந்த சக்தியை கட்டுப்படுத்த முடியும். மகாதேவனின் அந்த நாகம் காலம் என்பது ஒவ்வொரு நொடியும் நம் கழுத்தை சுற்றித்தான் இருக்கிறது என்பதை நமக்கு நினைவுபடுத்துகிறது. மரணம் என்பது தவிர்க்க முடியாதது. ஆனால் நாம் மகாதேவனின் அடைக்கலத்தில் இருந்தால் அதே காலம் நமக்கு பயத்தை தராது. அது ஓர் ஆபரணமாக மாறிவிடும். மற்றொரு புராண கதையின்படி நாகங்களின் தாயான கத்ருக்கும் வினதைக்கும் இடையே ஏற்பட்ட போட்டியால் நாகங்களுக்கு சாபம் கிடைத்தபோது அவை மிகவும் அஞ்சின. அந்த நேரத்தில் மகாதேவனே அவர்களுக்கு அபயம் அளித்தார். மகாதேவன் எதையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் என்பதற்கு அவர் கழுத்தில் இருக்கும் நாகமே சாட்சி என்று முனிவர்கள் கூறுகிறார்கள். உலகத்தால் தாங்க முடியாத விஷத்தை கூட அவரால் ஜீரணிக்க முடியும். நமக்குள்ளும் பொறாமை, வெறுப்பு மற்றும் கோபம் போன்ற விஷங்கள் உள்ளன.
அதை நாம் வெளியே பரப்பினால் உலகம் அழியும். ஆனால் அதை மகாதேவனைப் போல் தியானத்தால் தொண்டையிலேயே நிறுத்தி நன்மையாக மாற்றினால் நாமும் நீலகண்டனைப் போல் போற்றப்படுவோம். மகாதேவனின் கழுத்தில் இருக்கும் நாகத்தின் 3 சுற்றுகள் மனிதனின் 3 நிலைகளான விழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த உறக்கத்தை குறிக்கின்றன. மகாதேவன் இந்த 3 நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட துரிய நிலையில் இருப்பதால் அவர் நாகத்தை தன் வசப்படுத்தியுள்ளார். உலகின் பந்தங்கள் எவ்வளவு விஷம் நிறைந்ததாக இருந்தாலும் நமது உணர்வை சிவனுடன் இணைத்துக் கொண்டால் அந்த பந்தங்கள் நம்மை பாதிக்காது என்பது இதன் மூலம் விளங்குகிறது. ஒருவருக்கு காலனாக தெரியும் நாகம் மகாதேவனின் பக்தருக்கு பாதுகாப்பு கவசமாக தெரியும். எதிர்மறையான எண்ணங்கள் பரவி வரும் இந்த அமைதியற்ற காலத்தில் மகாதேவனின் இந்த உருவம் நமக்கு பொறுமையையும் கருணையையும் கற்றுத்தருகிறது. தீமையை அழிப்பதற்கான வழி அதை ஒழிப்பது அல்ல, அதை ஏற்றுக்கொண்டு சரியான திசையில் திருப்புவதுதான் என்பதை அவர் உணர்த்துகிறார். மகாதேவன் விஷம் நிறைந்த நாகத்தை எப்படி ஆபரணமாக மாற்றிக்கொண்டாரோ அதேபோல் நாமும் நமது பலவீனங்களையும் எதிர்மறை போக்குகளையும் நமது பலமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுக்குள் இருக்கும் சிவனை நீங்கள் அடையாளம் காண வேண்டும் என்பதற்காகவே பக்தி தீபம் இந்த செய்தியை உங்களுக்கு வழங்குகிறது. இனி நீங்கள் எப்போது கோவிலில் மகாதேவனின் நாகத்தை பார்த்தாலும் வெறும் தலையை மட்டும் வணங்காதீர்கள். வாசுகி செய்த அந்த தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் நினைத்து பாருங்கள். நாமும் நமது அகங்கார விஷத்தை கைவிட்டு மகாதேவனின் கழுத்து மாலையாக மாற முடியுமா என்று சிந்தித்து பாருங்கள். உலக துயரங்களை போக்குவதற்காக நமது வசதிகளை தியாகம் செய்ய முடியுமா? மகாதேவனின் ஒவ்வொரு ஆபரணமும் ஒரு போதனை. கழுத்தில் உள்ள இந்த நாகம் தரும் மிகப்பெரிய போதனை என்னவென்றால், பயத்திற்கும் அன்பிற்கும் இடையே இருக்கும் ஒரே வித்தியாசம் சிவன் என்பதுதான். மகாதேவன் கருணை கடல் என்பதுதான் இந்த வரலாற்றின் சாரம். உலகம் எதை பார்த்து ஓடுகிறதோ அதை அவர் அணைத்துக் கொள்கிறார். விஷத்தை அமிர்தமாக மாற்ற அவருக்கு தெரியும். காலத்தை தன் அடிமையாக்க அவருக்கு தெரியும். சூழ்நிலைகள் எவ்வளவு விஷம் நிறைந்ததாக இருந்தாலும் நமது மனம் சிவனிடமிருந்தால் நம்மை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ஞான தீபத்தை நம் இதயத்தில் ஏற்றி மகாதேவனின் பாதங்களில் நம்மை அர்ப்பணிப்போம். பக்தியும் ஞானமும் நிறைந்த இந்த பயணம் இத்துடன் முடிவதில்லை. மகாதேவனின் ஒவ்வொரு உருவத்திலும் ரகசியங்கள் ஒளிந்துள்ளன. அவற்றை பக்தி தீபம் வாயிலாக தொடர்ந்து உங்களுக்கு கொண்டு வருவோம். இந்த கதை மகாதேவன் மீதான உங்கள் அன்பை ஆழமாக்கி இருந்தால் இந்த வீடியோவை மற்ற சிவபக்தர்களுடன் பகிர்ந்து கொண்டுங்கள். மறக்காமல் கருத்து பகுதியில் ஹரஹர மகாதேவ் என்று பதிவிடுங்கள். உங்கள் ஒரு அழைப்பு மகாதேவனை சென்றடையும். அடுத்த பகுதியில் மற்றுமொரு அற்புதமான ரகசியத்துடன் சந்திப்போம். அதுவரை பக்தியுடன் இருப்போம். ஓம் நம சிவாய. ஜெய் மகாகால். மகாதேவனின் கழுத்தில் இருக்கும் இந்த நாகத்தின் கதை பாற்கடல் கடைதலுடன் மட்டும் முடிந்துவிடவில்லை. இதன் வேர்கள் உயர்வு, தாழ்வு மற்றும் பாகுபாடு தோன்றிய காலம் வரை நீண்டுகிறது. நாக இனம் சமூகம் மற்றும் தேவர்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை பற்றி இப்போது காண்போம். ஒரு காலத்தில் நாகங்கள் அவற்றின் விஷம் மற்றும் தோற்றத்திற்காக அசுபமாக கருதப்பட்டன. கருடனுக்கும் நாகங்களுக்கும் இடையிலான பகையால் நாக இனம் அழியும் நிலையில் இருந்தது.
எங்கு சென்றாலும் அவை அவமதிக்கப்பட்டன. அப்போது நாகராஜன் வாசுகி மகாதேவனின் சரணடைவதே சிறந்தது என்று முடிவு செய்தார். ஏனென்றால் மகாதேவன் மட்டுமே அகோரி. அவர் எது அழகானது, எது அவலட்சணமானது, எது தூய்மையானது, எது அசுத்தமானது என்ற பாகுபாடுகளுக்கு அப்பாற்பட்டவர். வாசுகி கைலாயத்தின் உறைய வைக்கும் பனிமலைகளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடுமையான தவம் இருந்தார். அவருடைய உடல் பனியால் மூடப்பட்டிருந்தது. ஆனால் அவருக்குள் மகாதேவனை காணும் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. மகாதேவன் தோன்றி வரம் கேட்டபோது வாசுகி செல்வத்தையோ அதிகாரத்தையோ அல்லது அமரத்துவத்தையோ கேட்கவில்லை. இறைவா, உலகம் என்னை இழிவாக கருதாதபடி உமது பாதங்களில் எனக்கு இடம் கொடுங்கள் என்று மட்டுமே கேட்டார். கருணை கடலான மகாதேவன் சிரித்து கொண்டே, வாசுகியே, உன் பக்தியால் என்னை வென்றுவிட்டாய். உனது பாதங்களில் உலகமே விழுகிறது. ஆனால் பாற்கடல் கடைதலில் நீ செய்த தியாகத்திற்காக உன்னை என் இதயத்திற்கு அருகில் வைத்துக் கொள்கிறேன் என்று கூறி வாசுகியை தூக்கி தன் கழுத்தில் அணிந்து கொண்டார். உலகுக்கு எது விஷமோ அதுவே மகாதேவனுக்கு விசேஷமானது என்பதற்கு இதுவே சாட்சி. இதற்கு ஒரு அறிவியல் மற்றும் தத்துவ ரீதியான பார்வையும் உண்டு. பாம்பு தனது சட்டையை கழற்றுவது மறுபிறப்பு மற்றும் மாற்றத்தின் அடையாளமாகும். மகாதேவனின் கழுத்தில் பாம்பு இருப்பது இந்த உடல் அழியக்கூடியது, ஆனால் ஆன்மா மீண்டும் மீண்டும் புதிய உருவம் எடுக்கும் என்பதை உணர்த்துகிறது. பாம்பு பழைய தோலை நீக்கி புதிய வாழ்வு பெறுவது போல் மனிதனும் தனது பழைய கசப்பான நினைவுகள், வெறுப்பு மற்றும் அகங்காரத்தை விட்டுவிட்டு சிவத்தன்மையை நோக்கி நகர வேண்டும். பாம்பை கழுத்தில் அணிந்ததன் மூலம் தான் மரணத்தின் அதிபதி என்பதை மகாதேவன் உணர்த்துகிறார். பாம்பு மரணத்தின் தூதனாக கருதப்பட்டாலும் அது மகாதேவனின் ஆபரணமாக இருக்கும்போது பக்தன் மரணத்தை கண்டு அஞ்சத் தேவையில்லை. ஏனென்றால் மரணமே சிவனின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மேற்கூறிய சிவபெருமானின் பெருமைகளையும் தத்துவங்களையும் பற்றிய மேலதிக விளக்கங்களோ அல்லது வேறு ஏதேனும் மொழிபெயர்ப்புகளோ உங்களுக்கு தேவையெனில் நான் உதவ தயாராக இருக்கிறேன். மகாதேவனுடைய கழுத்தில் நாகம் இருப்பது என்பது ஒரு சமநிலையை பற்றிய கதையாகும். பகவான் விஷ்ணு ஆதிசேஷனை படுக்கையாக கொண்டு ஓய்வெடுக்கிறார். அதே சமயம் சிவபெருமான் நாகத்தை தனது கழுத்தில் ஆபரணமாக அணிந்துள்ளார். இது காப்பவரான விஷ்ணுவும் அழிப்பவரான சிவனும் காலத்தோடு எவ்வளவு ஆழமாக தொடர்பு கொண்டுள்ளனர் என்பதை காட்டுகிறது. வாசுகி நாகத்தின் மூன்று சுற்றுகள் மனிதனின் அகந்தை, பற்று மற்றும் மாயையை குறிக்கின்றன. தனது பக்தர்கள் இதிலிருந்து விலகிவிடக் கூடாது என்பதற்காக மகாதேவன் இந்த மூன்றையும் இறுக பிடித்துள்ளார்.
நீங்கள் மகாதேவனை சரணடைந்தால் உங்களுக்குள் இருக்கும் தீய குணங்களாகிய விஷமும் மெல்ல மெல்ல அமைதியாக தொடங்கும். வாசுகியின் விஷமானது மகாதேவனின் அருகில் வந்தபோது எப்படி குளிர்ந்து போனதோ அதே போல கோபக்கார மனிதனும் பக்தி பாதையில் நடந்தால் அமைதியானவனாகவும் அன்பானவனாகவும் மாறிவிட முடியும். இங்கே மற்றொரு ரகசியமான விஷயம் என்னவென்றால், ஏன் மகாதேவன் நாகத்தை தேர்ந்தெடுத்தார்? அவர் ஏதேனும் அழகான பறவையையோ அல்லது மென்மையான உயிரினத்தையோ தேர்ந்தெடுத்திருக்கலாமே. இதன் பின்னால் இருக்கும் ரகசியம் யோக கலையில் ஒளிந்துள்ளது. யோக சாஸ்திரத்தின்படி மனிதனின் முதுகெலும்பின் கீழ்ப்பகுதியில்
மூலாதார சக்கரம் உள்ளது. அங்குதான் குண்டலினி சக்தி ஒரு பாம்பை போல 3.5 சுற்றுகள் சுற்றி உறங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு சாதகன் தியானம் செய்யும் போது அந்த சக்தி விழித்தெழுந்து மேலே உயர்ந்து தொண்டை பகுதியை விஷுத்தி சக்கரம் அடைகிறது. மகாதேவன் கழுத்தில் நாகம் இருப்பது அவருடைய குண்டலினி சக்தி முழுமையாக விழித்தெழுந்து அவர் வசத்தில் உள்ளது என்பதை குறிக்கிறது. இது நாமும் நமது உள் உணர்வுகளை விழிப்படைய செய்து அதை உலக நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும் என்ற ஊக்கத்தை அளிக்கிறது. மகாதேவனை ஏன் பசுபதி என்று அழைக்கிறோம் என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? பசு என்றால் பாச கயிற்றால் கட்டுப்பாடுகளால் கட்டப்பட்ட ஒன்று என்று பொருள். மனிதர்களாகிய நாமும் பற்று, ஆசை, கோபம் மற்றும் பேராசை போன்ற கட்டுகளில் சிக்கியிருக்கும் பசுக்கள்தான். மகாதேவன் இந்த கட்டுகள் அனைத்திற்கும் தலைவர். கழுத்தில் சுற்றியுள்ள நாகம் எல்லாவற்றையும் விட பெரிய கட்டான மரண பயத்தை குறிக்கிறது. நாம் மகாதேவனை வழிபடும்போது அவர் நம் கழுத்தில் இருக்கும் இந்த கட்டுகளை அவிழ்த்து விடுகிறார். வாசுகி நாகம் மகாதேவனின் கழுத்தில் இருந்தபடி எப்போதும் ஓம் நமசிவாய என்று ஜபித்துக் கொண்டிருக்கிறது. அதன் மூச்சுக்காற்று கைலாயத்தின் சூழலை தூய்மைப்படுத்துகிறது. இது நமது நட்பு அல்லது சகவாசம் எவ்வளவு முக்கியம் என்பதை நமக்கு கற்பிக்கிறது. ஒரு விஷ பாம்பு கூட மகாதேவனின் சகவாசத்தில் இருந்தால் அது வழிபாட்டிற்குரியதாக மாறிவிடுகிறது. அதேபோல் நாம் எத்தனை குறைகள் உடையவர்களாக இருந்தாலும் நல்லோர்களின் சகவாசத்திலும் பக்தியிலும் இருந்தால் நமக்கு நிச்சயம் விமோசனம் கிடைக்கும். இந்த கடியின் மூலம் பக்தி தீபம் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், மகாதேவனின் ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு மருந்தாகும். வாழ்க்கையில் நீங்கள் தனிமையாக உணர்ந்தாலோ அல்லது இந்த சமூகம் உங்களை புறக்கணிப்பதாக கருதினாலோ உங்களுக்காக மகாதேவன் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் விஷத்தை குடிக்க தயாராக இருக்கிறார். பாம்புகளையே கழுத்தில் அணைத்து கொள்ள தயாராக இருக்கும்போது உங்களை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? மகாதேவனின் நாகம் நமக்கு அச்சமின்மை எனும் வரத்தை அளிக்கிறது. பயப்படாதே, உன்னை பாதுகாப்பவர் மரணத்தையே தனது ஆபரணமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார் என்று அது சொல்கிறது. இந்த வீடியோவின் இந்த பகுதியில் உங்கள் மனதை அமைதியான கைலாய மலைக்கு கொண்டு செல்லுங்கள். மகாதேவன் தியானத்தில் அமர்ந்திருப்பதையும், கங்கையாறு பாய்வதையும், நிலவின் குளிர்ந்த ஒளி வீசுவதையும், வாசுகி நாகம் மெதுவாக அவர் கழுத்தில் அசைவதையும் கற்பனை செய்து பாருங்கள். இந்த காட்சி வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடமான மன உறுதியை கற்பிக்கிறது. கழுத்தில் விஷம் இருந்தாலும் அல்லது பாம்பு இருந்தாலும் மகாதேவன் கலங்குவதில்லை.
வெளி உலகில் எவ்வளவு சத்தமும் விஷமும் இருந்தாலும் உங்களது உள்மனதில் இருக்கும் சிவம் எப்போதும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று அவர் நமக்கு கற்பிக்கிறார். இந்த கதையை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க முயலுங்கள். உங்களுக்குள் இருக்கும் கோபம் எனும் பாம்பை வளர்க்காமல் அதை மகாதேவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். உங்கள் சொற்களில் இருக்கும் விஷத்தை தடுத்து கருணை எனும் கங்கையை ஓடச் செய்யுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யும் போதுதான் பக்தி தீபத்தின் இந்த முயற்சி வெற்றியடையும். மகாதேவனின் கழுத்தில் நாகம் இருப்பது என்பது வெறும் புராண காட்சி மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக புரட்சியாகும்.
வெறுப்பை அன்பால் வெல்ல முடியும் என்பதையும் விஷத்தை கூட அமுதமாக மாற்ற முடியும் என்பதையும் இந்த புரட்சி நமக்கு கற்பிக்கிறது. மகாதேவனின் இந்த தோற்றத்தின் ஆழத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் இன்று முதல் எந்த உயிரினத்தையும் வெறுக்காதீர்கள். ஒவ்வொரு உயிரிலும் அதே மகாதேவன் குடியிருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை அதிகப்படியான மக்களுக்கு பகிருங்கள். அப்போதுதான் அவர்களும் மகாதேவனின் இந்த கருணை வடிவத்தை புரிந்து கொள்ள முடியும். மகாதேவனின் கழுத்தில் சுற்றியுள்ள இந்த நாகத்தின் கதை இப்போது காலம் மற்றும் சூன்யம் சந்திக்கும் மிக நுணுக்கமான நிலையை அடைகிறது. அறிஞர்களே வியக்கும் உண்மையை பக்தி தீபத்தின் இந்த சிறப்பு பகுதியில் புரிந்து கொள்வோம். மகாதேவன் ஏன் பாம்பை ஒரு நூல் அல்லது ஆபரணம் போல அணியாமல் தனது தொண்டையை சுற்றியே அணிந்துள்ளார் என்று யோசித்ததுண்டா? இதற்கு ஒரு மிக ரகசியமான காரணம் நமது தந்திர சாஸ்திரத்தில் உள்ளது. தொண்டை என்பது விசுத்தி சக்கரம் இருக்கும் இடமாகும். இது தூய்மைப்படுத்தும் மையமாகும். உலகத்தின் எந்த விஷமானாலும், அதாவது எதிர்மறை எண்ணங்கள், அது இதயத்தை அடைவதற்கு முன்பே அதை தூய்மைப்படுத்துவது அவசியம் என்பதை மகாதேவன் நாகத்தை தரிப்பதன் மூலம் காட்டுகிறார். ஒரு சாதகனின் கவனமும் அவனது உள்மன தூய்மையும் சிதையாமல் இருப்பதை உறுதி செய்யும் ஒரு காவலனைப் போல நாகம் அங்கே அமர்ந்துள்ளது. இந்த கதையின் மற்றொரு சுவாரஸ்யமான பக்கம் காலச்சக்கரத்தோடு தொடர்புடையது. சமஸ்கிருதத்தில் பாம்பை காலம் என்றும் அழைப்பார்கள். மகாதேவனை மகாகாலன் என்பார்கள். காலம் ஒரு பாம்பை போன்றது. அது யாரையும் பொருட்படுத்தாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனுள் மரணம் எனும் விஷம் ஒளிந்துள்ளது. மகாதேவன் இந்த காலப்பாம்பை தனது கழுத்தில் அணியும் போது தான் காலத்திற்கும் தலைவன் என்ற செய்தியை அகிலத்திற்கு தெரிவிக்கிறார். காலம் அவரை கண்டு பயமுறுத்துவதில்லை. மாறாக காலம் அவரது அலங்காரத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. காலம் ஓடுவதை கண்டு பயப்படுபவர்களுக்கும் முதுமை மற்றும் மரணத்தை கண்டு அஞ்சுபவர்களுக்கும் மகாதேவனின் இந்த வடிவம் ஒரு பெரிய ஆறுதலாகும். நீங்கள் மகாதேவனின் பக்தியில் மூழ்கி இருந்தால் காலம் உங்களை ஒன்றும் செய்யாது. அது உங்களை சுற்றி ஒரு ஆபரணமாக இருக்குமே தவிர உங்களுக்கு தீங்கு விளைவிக்காது என்று அது கூறுகிறது. மகாதேவனுக்கும் வாசுகிக்கும் உள்ள இந்த உறவு வலிமையை எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நமக்கு கற்பிக்கிறது. வாசுகி நாகத்திடம் உலகத்தையே அழிக்கும் விஷம் இருந்தது. ஆனால் மகாதேவனின் சகவாசத்தில் இருந்ததால் அதே நாகம் தனது வலிமையை மகாதேவனின் பாதுகாப்புக்காகவும் கைலாயத்தின் அழகை அதிகரிக்கவும் பயன்படுத்தியது.
அதே போல மனிதர்களாகிய நமக்கும் அளப்பரிய ஆற்றல் மறைந்துள்ளது. நம்மிடம் கோப கனல் இருக்கிறது, மற்றவர்களை தாழ்த்தி பேசும் அறிவென்னும் விஷம் இருக்கிறது. ஆனால் இந்த பண்புகளை அழிவுக்கு பயன்படுத்தாமல் அர்ப்பணிப்பிற்கு எப்படி மாற்ற வேண்டும் என்பதை பக்தி நமக்கு கற்பிக்கிறது. நமது அகந்தை என்னும் நாகத்தின் தலை மகாதேவனின் பாதங்களில் பணியும் போதுதான் நமது உண்மையான வளர்ச்சி தொடங்குகிறது. ஒரு பழங்கால தத்துவ கதையின்படி பாம்புகள் தங்களது தாயின் சாபத்தினால் ஜனமேஜயனின் சர்ப்பயாகத்தில் எரிந்து சாம்பலாகி விடுவோமோ என்று அஞ்சிய போது அவை பயந்து பல தேவர்களிடம் சென்றன.
ஆனால் பாம்புகளின் விஷத்தை கண்டு அஞ்சி யாரும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவில்லை. இறுதியில் அவை மகாதேவனை சரணடைந்தன. மகாதேவன் அவற்றுக்கு தனது ஜடாமகுடத்திலும் உடலிலும் இடமளித்து தன்னை சரணடைபவன் எத்தகைய குறைகள் உடையவனாக இருந்தாலும் அவன் அனாதையாவதில்லை என்பதை நிரூபித்தார். மகாதேவன் பாம்புகளுக்கு அடைக்கலம் கொடுத்தார். அதற்கு பதிலாக பாம்புகள் மகாதேவனுக்கு தொண்டு செய்ய உறுதி பூண்டன. இது பக்தனுக்கும் கடவுளுக்கும் இடையிலான ஒரு தெய்வீக ஒப்பந்தம். பக்தனின் முழுமையான சரணாகதியும் பக்தன் மீதான கடவுளின் எல்லையற்ற பொறுப்புமே இதுவாகும். பக்தி தீபத்தின் நேயர்களே, இங்கே மற்றொரு முக்கியமான விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மகாதேவனின் கழுத்தில் உள்ள நாகம் எப்போதும் விழிப்புடன் இருக்கிறது. அதன் கண்கள் எப்போதும் திறந்திருக்கும். அது எல்லா திசைகளையும் கவனிக்கும். இந்த நாகம் நமது விவேகத்தின் அடையாளமாகும். விவேகம் என்பது எது சரி எது தவறு என்று வேறுபடுத்தி பார்க்கும் ஆற்றல். ஆன்மீக பாதையில் நடக்கும்போது நாம் நாகத்தைப் போல விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று மகாதேவன் நமக்கு நினைவூட்டுகிறார். மாயை எந்த நேரத்திலும் நம்மை தீண்டலாம். எனவே நமது விழிப்புணர்வு எப்போதும் இருக்க வேண்டும். மகாதேவனின் நாகம் எதிரிகள் வரும்போது எப்படி உடனே தலையை தூக்குகிறதோ அதே போல நமது விவேகமும் தீய எண்ணங்கள் வரும்போது நம்மை எச்சரிக்க வேண்டும். சிவபெருமானின் இந்த வடிவம் முரண்பாடுகளுக்கு நடுவே அமைதியாக இருப்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். சிந்தித்து பாருங்கள். ஒரு பக்கம் குளிர்ந்த நிலவு, மறுபக்கம் நெருப்பு. ஒரு பக்கம் மென்மையான கங்கை, மறுபக்கம் விஷம் கொண்ட நாகம். இந்த முரண்பாடான கூறுகள் அனைத்தும் மகாதேவனின் உடலில் ஒன்றாக அமைதியாக இருக்கின்றன. இது
உங்கள் மனக்கசப்புகளை மகாதேவனின் திருவடிகளில் போட்டுவிடுங்கள். அவர் அதை எப்படி உங்கள் சக்தியாக மாற்றுகிறார் என்பதை பாருங்கள். மகாதேவனின் கழுத்தில் நாகம் இருப்பது ஒரு தற்செயலான விஷயம் அல்ல. அது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக செய்தியாகும். அது கருணை, நீதி, விழிப்புணர்வு மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய தன்மையை பறைசாற்றுகிறது. கதைகளை சொல்வது மட்டும் எங்கள் நோக்கமல்ல. அந்த கதைகளின் வாயிலாக உங்கள் வாழ்க்கையில் பக்தியின் தீபத்தை ஏற்றுவதே எங்களின் குறிக்கோள். மகாதேவனின் இந்த தெய்வீக உருவத்தை தியானித்து உங்கள் பயங்கள் அனைத்தையும் அவர் எப்படி தனது ஆபரணங்களுக்குள் அடக்கிவிடுகிறார் என்பதை உணருங்கள். மகாதேவன் மற்றும் வாசுகி நாகத்தின் இந்த பெருங்கதை உங்கள் அடிமனம் வரை சென்றிருக்கும் என்று நம்புகிறோம். மகாதேவனின் இந்த ரகசிய உலகத்தை பற்றி மேலும் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். மகாதேவனின் இந்த எல்லையற்ற கருணை தேவைப்படுபவர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பும் கருணையும் இருக்குமிடத்தில் மகாதேவன் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஜெய் சிவசங்கர், ஜெய் நாகராஜ வாசுகி, ஹரஹர மகாதேவா.
மகாதேவனின் கழுத்தில் சுற்றியுள்ள இந்த நாகத்தின் கதை காலம் மற்றும் அந்த வெறுமை இணையும் நுட்பமான இடத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. பெரிய அறிஞர்களை கூட வியப்பில் ஆழ்த்தி வந்த உண்மையை இப்போது காண்போம். மகாதேவன் ஏன் பாம்பை ஒரு நூல் போலவோ அல்லது சாதாரண ஆபரணம் போலவோ அணியாமல் சரியாக தனது கழுத்தை சுற்றியே அணிந்திருக்கிறார் என்று எப்போதாவது யோசித்தது உண்டா? இதற்கு ஒரு மறைவான காரணம் நமது தந்திர சாஸ்திரத்தில் உள்ளது. கழுத்து என்பது விஷுத்தி சக்கரம் அமைந்துள்ள இடமாகும். இது தூய்மைப்படுத்தும் மையமாகும். உலகில் உள்ள விஷத்தை, அதாவது எதிர்மறை எண்ணங்களை, அது இதயத்தை அடைவதற்கு முன்பே தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதை காட்டவே மகாதேவன் நாகத்தை அங்கே அணிந்துள்ளார். ஒரு காவலனை போல அங்கிருக்கும் அந்த நாகம் ஒரு பக்தனின் கவனமும் மன தூய்மையும் சிதையாமல் இருப்பதை உறுதி செய்கிறது. இந்த கதையின் மற்றொரு சுவாரஸ்யமான அம்சம் காலச்சக்கரத்தோடு தொடர்புடையது. சமஸ்கிருதத்தில் பாம்பை காலம் என்றும் அழைப்பார்கள். மகாதேவனை மகா காலம் என்று அழைப்பார்கள். காலம் என்பது ஒரு பாம்பை போன்றது. அது இடைவிடாது ஊர்ந்து கொண்டே இருக்கிறது. யாருக்காகவும் அது நிற்பதில்லை. அதற்குள் மரணத்தின் வலி மறைந்துள்ளது. இந்த காலம் எனும் பாம்பை மகாதேவன் தன் கழுத்தில் அணியும் போதுதான் காலத்திற்கும் தலைவன் என்ற செய்தியை அகிலத்திற்கு சொல்கிறார். காலம் அவரை கண்டு பயமுறுத்துவதில்லை. மாறாக காலம் என்பது அவரது அலங்காரத்தின் ஒரு பகுதியாகும். காலம் ஓடுவதைக் கண்டு பயப்படுபவர்களுக்கும் முதுமை மற்றும் மரணத்தைக் கண்டு அஞ்சுபவர்களுக்கும் மகாதேவனின் இந்த வடிவம் ஒரு மிகப்பெரிய ஆறுதலாகும். நீங்கள் மகாதேவனின் பக்தியில் மூழ்கி இருந்தால் காலம் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அது உங்களை சுற்றி ஒரு ஆபரணமாக இருக்குமே தவிர உங்களை துன்புறுத்தாது என்று இது கூறுகிறது. மகாதேவன் மற்றும் வாசுகியின் இந்த உறவு நம்மிடம் உள்ள ஆற்றலை சரியாக பயன்படுத்துவதற்கான உத்வேகத்தை தருகிறது. வாசுகி நாகத்திடம் ஒட்டுமொத்த படைப்பையுமே அழிக்கும் விஷம் இருந்தது. ஆனால் மகாதேவனின் அருகாமையில் இருந்ததால் அதே நாகம் தனது சக்தியை மகாதேவனின் பாதுகாப்பிற்கும் கைலாயத்தின் அழகிற்கும் பயன்படுத்தியது.
இதைப் போலவே மனிதர்களாகிய நமக்கும் அளப்பரிய ஆற்றல் ஒளிந்துள்ளது. நம்மிடம் கோபம் என்னும் நெருப்பு இருக்கிறது, மற்றவர்களை தாழ்த்தி பேசும் அறிவெனும் விஷம் இருக்கிறது. ஆனால் நம்மிடம் உள்ள இந்த சக்திகளை அழிவிற்கு பயன்படுத்தாமல் அர்ப்பணிப்பிற்கு எப்படி பயன்படுத்துவது என்பதை பக்தி நமக்கு கற்றுத்தருகிறது. நம்முடைய அகங்காரத்தை மகாதேவனின் பாதங்களில் பணிந்து ஒப்படைக்கும் போதுதான் நமது உண்மையான வளர்ச்சி தொடங்குகிறது. ஒரு பழங்கால தத்துவ கதையின்படி நாகங்கள் தங்கள் தாயின் சாபத்தால் ஒரு யாகத்தில் எரிந்து சாம்பலாகி விடுவோம் என்று பயந்தபோது அவை பல்வேறு தேவர்களிடம் தஞ்சம் புகுந்தன. பாம்புகளின் விஷத்தைக் கண்டு பயந்ததால் யாரும் அவர்களுக்கு பாதுகாப்பளிக்கவில்லை. இறுதியில் அவை மகாதேவனை சரணடைந்தன. பாம்புகளுக்கு தனது சடைகளிலும் உடலிலும் இடம் கொடுத்த மகாதேவன் தன்னை நாடி வருபவர்கள் எவ்வளவு குறை உடையவர்களாக இருந்தாலும் அவர்களை கைவிட மாட்டார் என்பதை நிரூபித்தார். மகாதேவன் பாம்புகளுக்கு அடைக்கலம் கொடுத்தார். அதற்கு பதிலாக பாம்புகள் மகாதேவனுக்கு சேவை செய்வதாக உறுதியேற்றன. இது பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையிலான ஒரு தெய்வீக ஒப்பந்தமாகும்.
மகாதேவனின் கழுத்தில் உள்ள நாகம் எப்போதும் விழிப்புடன் இருக்கிறது. அதன் கண்கள் எப்போதும் திறந்திருக்கும். அது எல்லா திசைகளையும் கவனிக்கும். இந்த நாகம் நமது விவேகத்தின் அடையாளமாகும். விவேகம் என்பது எது சரி எது தவறு என்று பிரித்து பார்க்கும் ஆற்றலாகும். ஆன்மீக பாதையில் செல்லும் போது நாம் அந்த நாகத்தைப் போல விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று மகாதேவன் நமக்கு நினைவூட்டுகிறார். மாயை எந்த நேரத்திலும் நம்மை தீண்டலாம். எனவே நமது விழிப்புணர்வு எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். எதிரிகள் வரும்போது மகாதேவனின் நாகம் எப்படி உடனே சீறுகிறதோ, அதே போல தீய எண்ணங்கள் வரும்போது நம்மிடமுள்ள விவேகம் நம்மை எச்சரிக்க வேண்டும். முரண்பாடுகளுக்கு மத்தியிலும் எப்படி அமைதியாக இருப்பது என்பதற்கு மகாதேவனின் இந்த உருவம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஒரு புறம் குளிர்ச்சியான சந்திரன், மறுபுறம் நெருப்பு. ஒரு புறம் மென்மையான கங்கை, மறுபுறம் விஷமுள்ள நாகம் என அனைத்தும் ஒன்றிற்கு ஒன்று எதிரானவை என்றாலும் மகாதேவனின் உடலில் அவை அனைத்தும் அமைதியாக ஒன்றாக இருக்கின்றன. வாழ்க்கை முரண்பாடுகள் நிறைந்தது என்பதன் அடையாளம் இது. நம் வாழ்விலும் சில நேரங்களில் நிலவொளி போன்ற மகிழ்ச்சி இருக்கும், சில நேரங்களில் விஷம் போன்ற துயரம் இருக்கும், சில நேரங்களில் வெற்றியின் கங்கை ஓடும், சில நேரங்களில் தோல்வியின் நாகம் சீறும். ஆனால் இந்த சூழல்கள் அனைத்தையும் சமமாக ஏற்றுக்கொண்டு மனநிலையை இழக்காமல் இருப்பவனே உண்மையான சிவபக்தன். விஷம் நம் கழுத்து வரை இருக்கலாம், ஆனால் அதை நாம் நம்மை ஆதிக்கம் செய்ய விடாத வரை அது நம் வாழ்வை அழிக்க முடியாது என்பதை மகாதேவனின் நாகம் நமக்கு கற்பிக்கிறது. பயத்தைக் கண்டு ஓடாமல் அதையே உங்கள் ஆபரணமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் ஏதேனும் தீய பண்புகள் இருந்தால் அதை மகாதேவனிடம் அர்ப்பணித்து விடுங்கள். இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் ஹரஹர மகாதேவா என்று பதிவிடுங்கள். இந்த பக்தியின் ஜோதி உங்கள் வாழ்வின் இருளை அகற்றட்டும். ஜெய் மகாகால். உங்களின் அடுத்த கட்ட தேவை என்ன என்பதை தெரிவித்தால் நான் அதற்கேற்றவாறு உதவ தயாராக இருக்கிறேன். வேறு ஏதேனும் தலைப்பில் உரையாடலாமா?